The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
Thiru Narendra Modi அவர்களை எதிர்த்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில், அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெறும். தமிழ்நாட்டு நலனை புறக்கணித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மறுதளிக்கிறார். வெளிநாடுகளில் போகும்போது தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி பேசும் நரேந்திர மோடி அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையான அறிக்கையை மாற்றி எழுதி தரும்படி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கொடுக்கும் தொந்தரவை கண்டித்தும், தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, உண்மையான வரலாற்றை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் பாரத பிரதமர் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், பள்ளி கல்வித்துறை மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிக்காமல் இருப்பதற்கும் கண்டித்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட தலைவர் தலைமையில கருப்பு கொடி காட்டுவார். எது பெருமை? கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையை மறைப்பது பெருமையா? அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை 2350 கோடி ரூபாயை கொடுக்க மாட்டோம் என்று மறுதளிப்பது பெருமையா? எது பெருமை? இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பாமல் இருப்பது பெருமையா? தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டுடைய மக்களின் பண்பாட்டை சிதைப்பது பெருமையா? இதை பெருமையாக கருதுவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. என்னுடைய நாட்டு பிரச்சனைகளையும் அண்ட நாட்டு பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாம், மூக்கை நுழைக்க வேண்டாம், நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம். நாங்க அது மாதிரி பேச முடியுமா இன்னைக்கு ட்ரம்ப் எதிர்த்து? தமிழ்நாட்டிற்கு வரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில், அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெறும். ஏனென்றால் தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனை புறக்கணித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பாக அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற கல்வி, பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மறுதளிக்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழர்கள் உலகத்தில் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லுகிறோம். வெளிநாடுகளில் போகும்போது தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி பேசும் நரேந்திர மோடி அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையான அறிக்கையை மாற்றி எழுதி தரும்படி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கொடுக்கும் தொந்தரவை கண்டித்தும், தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, உண்மையான வரலாற்றை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் பாரத பிரதமர் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், பள்ளி கல்வித்துறை மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிக்காமல் இருப்பதற்கும் கண்டித்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட தலைவர் தலைமையில் கருப்பு கொடி காட்டுவார்கள்.
சார், ஒரு பக்கம் இது ஆன்மீகம் வருகைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு. தங்கம் தென்னரசு கூட அவர் வரது பெருமைன்னுலாம் வந்து சொல்லியிருக்காரு.
எது பெருமை? கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையை மறைப்பது பெருமையா? அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை 2350 கோடி ரூபாயை கொடுக்க மாட்டோம் என்று மறுதளிப்பது பெருமையா? எது பெருமை? எய்ம்ஸ் மருத்துவமனை 3 தேர்தல் முடிந்து விட்டது. 2014, 19, 24. இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பாமல் இருப்பது பெருமையா? எல்லா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் எல்லா பாஜக ஆளும் மாநிலங்களும் இருப்பதெல்லாம் இந்தியாவின் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஜப்பான் வங்கியிலிருந்து கடன் பெற்று கட்டப்படுகிறது. இதெல்லாம் பெருமையா தமிழ்நாட்டுக்கு? எது பெருமை? தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டுடைய மக்களின் பண்பாட்டை சிதைப்பது பெருமையா? இதை பெருமையாக கருதுவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. ஆகவே அவங்க ஒரு நாள் பிரதமராக இருந்தால் கூட இந்த மண்ணை நேசித்தார்கள், நாட்டு மக்களை நேசித்தார்கள், நாட்டு மக்களுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். இவர் என்ன செஞ்சிருக்காரு? நாட்டு மக்களுக்கு எதனா தியாகம் பண்ணியிருக்காரா? இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி, உலக நாடுகள்லாம் போற்றி பேசினாங்க. அமெரிக்க ஜனாதிபதி கொடை பிடிச்சிட்டு போவார் அன்னை இந்திரா காந்திக்கு. பங்களாதேஷ் வார் நடக்கும் போது பாகிஸ்தான்லேருந்து பிரிக்கும் போது அமெரிக்காவுக்கு என்ன எச்சரிக்கை விடுத்தாங்க? என்னுடைய நாட்டு பிரச்சனைகளையும் அண்ட நாட்டு பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாம், மூக்கை நுழைக்க வேண்டாம், நாங்கள் அதை பார்த்து கொள்வோம். நாங்கள் அது மாதிரி பேச முடியுமா இன்னைக்கு ட்ரம்ப் எதிர்த்து? திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில், அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெறும். தமிழ்நாட்டு நலனை புறக்கணித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மறுதளிக்கிறார். வெளிநாடுகளில் போகும்போது தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி பேசும் நரேந்திர மோடி அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையான அறிக்கையை மாற்றி எழுதி தரும்படி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கொடுக்கும் தொந்தரவை கண்டித்தும், தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, உண்மையான வரலாற்றை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் பாரத பிரதமர் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், பள்ளி கல்வித்துறை மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிக்காமல் இருப்பதற்கும் கண்டித்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட தலைவர் தலைமையில கருப்பு கொடி காட்டுவார். எது பெருமை? கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையை மறைப்பது பெருமையா? அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை 2350 கோடி ரூபாயை கொடுக்க மாட்டோம் என்று மறுதளிப்பது பெருமையா? எது பெருமை?
இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பாமல் இருப்பது பெருமையா? தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டுடைய மக்களின் பண்பாட்டை சிதைப்பது பெருமையா? இதை பெருமையாக கருதுவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. என்னுடைய நாட்டு பிரச்சனைகளையும் அண்ட நாட்டு பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாம், மூக்கை நுழைக்க வேண்டாம், நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம். நாங்க அது மாதிரி பேச முடியுமா இன்னைக்கு ட்ரம்ப் எதிர்த்து? தமிழ்நாட்டிற்கு வரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில், அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெறும். ஏனென்றால் தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனை புறக்கணித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பாக அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற கல்வி, பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மறுதளிக்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழர்கள் உலகத்தில் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லுகிறோம். வெளிநாடுகளில் போகும்போது தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி பேசும் நரேந்திர மோடி அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையான அறிக்கையை மாற்றி எழுதி தரும்படி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கொடுக்கும் தொந்தரவை கண்டித்தும், தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, உண்மையான வரலாற்றை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் பாரத பிரதமர் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், பள்ளி கல்வித்துறை மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிக்காமல் இருப்பதற்கும் கண்டித்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட தலைவர் தலைமையில கருப்பு கொடி காட்டுவார்கள்.
சார், ஒரு பக்கம் இது ஆன்மீகம் வருகைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு. தங்கம் தென்னரசு கூட அவர் வரது பெருமைன்னுலாம் வந்து சொல்லியிருக்காரு.
எது பெருமை? கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையை மறைப்பது பெருமையா? அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை 2350 கோடி ரூபாயை கொடுக்க மாட்டோம் என்று மறுதளிப்பது பெருமையா? எது பெருமை? எய்ம்ஸ் மருத்துவமனை 3 தேர்தல் முடிந்து விட்டது. 2014, 19, 24. இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பாமல் இருப்பது பெருமையா? எல்லா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் எல்லா பாஜக ஆளும் மாநிலங்களும் இருப்பதெல்லாம் இந்தியாவின் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஜப்பான் வங்கியிலிருந்து கடன் பெற்று கட்டப்படுகிறது. இதெல்லாம் பெருமையா தமிழ்நாட்டுக்கு? எது பெருமை? தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டுடைய மக்களின் பண்பாட்டை சிதைப்பது பெருமையா? இதை பெருமையாக கருதுவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. ஆகவே அவங்க ஒரு நாள் பிரதமராக இருந்தால் கூட இந்த மண்ணை நேசித்தார்கள், நாட்டு மக்களை நேசித்தார்கள், நாட்டு மக்களுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். இவர் என்ன செஞ்சிருக்காரு? நாட்டு மக்களுக்கு எதனா தியாகம் பண்ணியிருக்காரா?
இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி, உலக நாடுகள்லாம் போற்றி பேசினாங்க. அமெரிக்க ஜனாதிபதி கொடை பிடிச்சிட்டு போவார் அன்னை இந்திரா காந்திக்கு. பங்களாதேஷ் வார் நடக்கும் போது பாகிஸ்தான்லேருந்து பிரிக்கும் போது அமெரிக்காவுக்கு என்ன எச்சரிக்கை விடுத்தாங்க? என்னுடைய நாட்டு பிரச்சனைகளையும் அண்ட நாட்டு பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாம், மூக்கை நுழைக்க வேண்டாம், நாங்கள் அதை பார்த்து கொள்வோம். நாங்கள் அது மாதிரி பேச முடியுமா இன்னைக்கு ட்ரம்ப் எதிர்த்து?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.